Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கவே தெரியும், புது பொண்ணு என்னோட சிஸ்டர், என்னோட சிஸ்டரோட மேரேஜ் தான் பார்க்க போகிறீங்க. மேடம் எவ்வளோ ஜாலியாக இருக்காங்கன்னு பாருங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபைனலாக நம்ம வீடியோக்குள்ளே வந்தாச்சு. நல்ல நேரத்திலே வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வர சொல்லிட்டாங்க. முகூர்த்தம் டைமிங் பார்த்தீங்கன்னா nine thirty to ten thirty தான். ஆனால் நான் வந்து நாங்கள் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளேயே வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வரணும், ஏன்னா அதுக்கப்புறம் வந்து யமகண்டம் அப்படி சொல்லிட்டாங்க. ஸோ சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளேயே பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து நம்ம கோவிலுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு அதுக்கு சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளேயே நாங்கள் உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டோம். இப்போ போய் நாங்கள் போய் மாப்பிள்ளையும் போய் கூப்பிட போனோம். ஃபைனலாக வந்து மாப்பிள்ளையுமே வந்து நல்ல நேரத்துக்குள்ளே அழைச்சிட்டு வந்துட்டோம். மேரேஜ் எங்கே நடந்துச்சு அப்படின்னா, நம்ம தேனியில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கணேச கந்த பெருமாள் கோவில் என்ஆர்டி நகரில் இருக்குன்னு. அந்த கோவிலில் தான் மேரேஜ். எனக்கும் அங்கே அந்த கோவிலில் தான் வந்து மேரேஜ் நடந்துச்சு. அந்த கோவிலுக்கு பேக் சைடு அப்படியே வந்து ஒரு மண்டபம் இருக்குது, ஒரு சின்ன ஹால் மாதிரி. அங்கே தான் வச்சு நம்ம சாப்பாடுலாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ரிலேட்டிவ்ஸ்லாம் அப்படியே எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த திருமாங்கல்யம், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஏழு தட்டு வச்சு கோவிலை வந்து சுற்றி வர சொன்னாங்க. ஸோ நாங்கள் இப்போ வந்து கோவிலை தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
மாப்பிளை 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 தெய்வமா தானே? ஆமா.
ஆ நீங்க வாங்க. பொண்ணுக்கு தெய்வம் அப்படியே கிழக்க பார்த்து போடுங்க.
இந்த அந்த
அவர் எப்படி நின்னாரு? இப்போ நீங்க நிற்க மாதிரி அப்படியே மாதிரி இந்த மாதிரி போடுங்க. இப்போ அவர் என்ன சொல்றாரு சொல்லுங்க.
கௌசல்யா போடு.
மாங்கல்யம்.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை.
அதுங்களை எடு, வீடியோ எடு.
கண்ணில் நல்லதொரோ கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே. திருச்சிற்றம்பலம்.
My friend Sandhya வந்திருக்காங்க.
ஏய், அதெல்லாம் வீடியோ எல்லாம் போட்டுறாது.
போட்டுருவேன் போட்டுருவேன். என்ன
சரி இந்தா நீ எடு.
ஒரே ஒரே பிஸியாக இருக்குது. நம்மளை ஒரு போட்டோ கூட எடுக்க விட மாட்டேறாங்க. செம்ம கேப்பில் வந்து எடுத்திருக்கேன். நான் சேலை கட்டியிருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இந்த புடி கூப்பிட்டுற போறாங்க யாராவது உன்னைய.
ஆமாம், கூப்பிட்டு போகிறாங்க. வேமா போவோம். ஒரு வாட்டி பார்த்துக்கிறேன். நான் என்னோட ஃப்ரெண்டு வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க.
வெளியில கழட்டி போடுவாங்க.
செம்ம ஹாப்பி. இந்த பரபரப்பில் வந்து இவங்களை வந்து கண் பார்க்க முடியல.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
அண்ணே உங்களையும் தானே சொல்கிறேன், கோச்சுக்கிறாதீங்கண்ணே, பழகிருச்சா?
ஆ ஆ இல்லை, பழகிருச்சு.
இதுக்கு வந்து இன்னொரு ஃப்ரெண்டு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
எனக்கும் பழகிருச்சு.
ஆனால் எங்கள் அண்ணனை மட்டும் தான் காணோம். அவர் தான் வந்து சமையல் மாஸ்டராக, அதனால ரொம்ப பிஸியாக இருக்காரு. நம்ம நெக்ஸ்ட் கண்டினியூ பண்ணுறோம். டாட்டா. இப்போ அவங்க கிளம்ப போகிறாங்க, அதனால தான் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி சொன்னேன்.
பாய்.
பாய். நீங்களும் சொல்லுங்க.
ஆ பாய்.
ஃபோட்டோ எடுத்துக்கிறோம், ஒரு ஃபோட்டோ. இவங்க தான் எங்கள் அத்தை, எங்கள் மாமா. சொல்லிட்டேன். மழை வேற பெய்யுது. இந்த பிள்ளை கல்யாணத்துக்கு மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இங்கே நனையிறாங்க. நான் போயிட்டு வரேன். பாய்.
ம் பாய் பாய்.
சரி, அப்படியே எடுத்துக்க நீ. ஆமாம், உங்களை எடுக்க போகிறேன். அப்படியே சும்மா சுற்றி ஒரு வாட்டி எடு. தர்ஷினி எப்படி இருக்கணும்? உன்னை பார்க்கவே இல்லைடா, சாரிடா. நல்லா இருக்கு. என்ன நான் எல்லாரையும் தம்பி தான் காணோம். எங்கள் அண்ணிட்ட இருக்கியா? ஆமாம்,
நானும் மாமா கிட்ட அப்ப இருந்து கேக்குறேன், தம்பி எங்க தம்பி எங்க.
தம்பிக்கு பாத்ரூம் இருந்துச்சுன்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டாங்க. தம்பிக்கு பா இன்னும் சாப்பிடவே இல்லை.
சாப்பிட்டீங்களா?
காவியா
ஆ நான் தான் தொலை மாப்பிள்ள, பட் எல்லாருக்கும் நான் தான் சாம்பார் ஊத்துறேன், யாரும் மதிக்கிறது இல்ல. ஏதோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும், வேற ஒன்றும் சொல்ல முடியல. நான் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போறேன்.
உன்னை நான் கேட்கவே இல்லை. சந்தியா பாரு, யூடியூப்ல போடுவேன் மேம். கொஞ்சம் சீனர ஏ எடுத்துட்டேன்.
என்னைய ஒரு போட்டோ எடுக்கல. ஏய்
ஏ நிறைய வச்சு விட்டுட்டா உங்களுக்கு.
கரண்டியோட.
சரி சரி வை வை, வேலையை பாருங்க வேலையை பாருங்க. போதும் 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 போதும். ஏடி ஏண்டி சாய்கறி குட்டி, எங்களை நீ காணோன்னு நீ தேடவே இல்லையா? நீ வாட்டுக்கு போயிட்ட. நான் அம்மா உன்னை காணோம் காணோன்னு எல்லா பக்கமும் தேடிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? அப்படியா? சரி ஆ வாங்கிட்டு பேசு. ஆ வாங்கிட்டு இங்க ஒரு அம்மா வளையல் நல்லா இருக்கா?
ஏய் சாய்ஹரிஸ், சிரி சிரி.
இந்தா இப்பதான் சொன்னாரு.
போதுமா?
சூப்பரா இருக்கு கேட்ரிங் அவர்தே நல்லா இருக்கு. பழனிசாமி ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நான் இல்லை, இவங்களோடது.
எனக்கு தானே எனக்கு தருவேன்.
அசிஸ்டன்ட். போதுமா?
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. ஆமா, எடுத்துட்டே உங்களை. பையன் அந்த யாரோ வச்சிருந்தாங்க, எங்க அண்ணிட்ட இருக்கேன். அண்டா அண்டா இருக்கியா பாருங்க. அவங்க அப்பாவே கேட்டுட்டு இருக்கேன். என்னாச்சுப்பா இருமுற?
ஆமா, அந்த பிள்ளை சளி பிடிச்சுங்க. சளி தும்புறது ஊத்தல நானும்
ஹாய் சொல்லுங்க. அப்படி மூர்த்தி என்னைய ஹாய் சொல்லுங்க. கொசு தொல்லை தாங்க முடியலன்னு நினைப்பேன் என்னைய. போனை தூக்கிட்டு வந்ததுக்கு. கணேச ரசம் ஊத்துவியா எனக்கு? வணக்கம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்னப்பா புது பொண்ணு மாதிரியே இருக்கிற?
நானே இன்னைக்கு சேலை கட்டிட்டு வந்திருக்கேன். எனக்கே பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஹரி
என்ன சாமி?
கிபிலி கிபிலி இங்க குகுலி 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 குகுலி
கூகுளி இப்படி செய்ய, ஹரிசு கூகுளி கூகுளி செய்ய.
உனையதான் எடுத்தேன் நான், நீ தானே பொறிக்கிற தெரியணும். என்னடா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது ஃபோனு, ஒன்றும் சரியில்லை. இருட்டா தெரியல, நீ ஆல்ரெடி இருட்டாதே இருக்க. சொல்லு என்ன? இந்தா வரேன் வரேன். சாயர் சலுகிறேன், நான் போயிட்டு வரேன். சாயர் சலுகிறேன், நான் போயிட்டு வரேன்.
ஃபைனலாக நல்லபடியாக மேரேஜ் முடிஞ்சு நாங்கள் வந்து இப்போ கிளம்ப போகிறோம் வீட்டுக்கு. லாஸ்ட்டாக வந்து எல்லோரும் சேர்ந்து ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லி எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துகிட்டு பொண்ணு மாப்பிள்ளையை வீட்டுக்கு கூட்டு போய் பாலும் பழம் சாப்பிட வைக்கணும்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு
இப்போ வந்து பொண்ணு மாப்பிள்ளைய வந்து வீட்டுக்கு கூட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு தான் போவாங்க. அங்கே போய் பாலும் பழம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பொண்ணு வீட்டுக்கு கூட்டு வருவாங்க. இப்போ பொண்ணு வீட்டில் தான் இருக்காங்க. ஓகே, நம்ம வந்து வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல பார்க்கலாம். பாய்.